Hi, welcome to our channel.
இன்றைக்கி நம்ம குக்கிங் இல்லை பொங்கல் க்ளீனிங் வீடியோ பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பழைய டிஷர்ட் எடுத்துருக்கிறேன். அது ஓப்பன் இருக்கிற சைடு மூணு சைடும் வந்து கை அந்த ரெண்டு பக்கம் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு, நான் வந்து ரப்பர் பேண்டுக்கு காணோம், அதனால் வந்து கிளிப் போட்டிருக்கிறேன். மூணு பக்கமுமே ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துட்டோம்னா இது மட்டும் ஒரு பை மாதிரி இருக்கும். அது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபேனை துடைக்கிறதுக்காக தான். அந்த ஃபேன் வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. அதை அப்படியே நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த டஸ்ட்டு எல்லாமே கீழே விழுந்துடும். பெட்டு ஏதாவது கீழே இருந்தது அப்படின்னா நம்ம அதையும் சேர்த்து துடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போது அந்த டிஷர்ட்டை வந்து அப்படியே அந்த ஃபேனில் மாட்டி விட்டு அப்படியே லைட்டாக இழுத்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக அந்த டிஷர்ட்குள்ளேயே விழுந்துடும், கீழே ஒன்று கூட விழுகாது. அதே மாதிரி மாட்டி நான் மூணு ரெக்கையும் தொடச்சி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது அப்படின்னு. அப்படியே நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றா தொடச்சிட்டு, இது வந்து ஒரு மொபைல் அண்ட் கீச்சைன் ஹோல்டர், அதையும் தொடச்சி எண்ணெயெல்லாம் விட்டு தொடச்சி எடுத்துட்டு, ஒரு வேஸ்ட்டு பழைய ப்ரெஷ்ஷில் வந்து கொஞ்சமாக எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம சுவிட்ச் பாக்ஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாக அப்படியே நல்லா ரப் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாம் வந்துடும். இப்போ பார்த்தாவே தெரியும் இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ நான் தேய்ச்சதுக்கு அப்புறமா லைட்டாக வெறும் துணியில் தான் தொடச்சி காட்டுறேன். இதே மாதிரி எல்லா சுவிட்ச் போர்டையுமே தொடச்சி எடுத்திருக்கேன். இது எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பார்த்தா தெரியுது. இப்போ பாருங்கள், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு பழைய ப்ரெஷ்ஷில் வந்து ஒரு செல்லுலார் டேப் அதை வந்து ரிவர்ஸில் சுற்றி எடுத்திருக்கேன். அது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஜன்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலையில் அந்த சந்திலெல்லாம் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து வராது. இப்போ நீங்கள் இதை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் பார்த்தாவே தெரியும் எல்லாமே ஒட்டிகிட்டு வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த காலியான ஜூஸ் பாட்டில்லாம் நிறையா இருக்கும். அதோட மூடியை தனியாக எடுத்துகிட்டு அதில் வந்து நான் ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன். அதை வந்து நான் தொடச்சி காய வச்சு எடுத்துருக்கேன். அதில் வந்து கோலப்பொடி ஃபில் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க வந்து ஈஸியாக வந்து இதில் ஃபில் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு கோலம் போட தெரியாதனால ஜஸ்ட் நான் எழுதி காட்டியிருக்கேன். இதில் ரெண்டு ஹோல் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக டபுள் லைன் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பாட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா, நான் வந்து ஒரு பழைய வடித்தட்டத்துலேருந்து நெட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை அப்படியே அந்த ஜூஸ் பாட்டிலோட அந்த மூடி இதில் வந்து கட் கட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கலர் ஃபில் பண்ணி கோலத்தில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். கையில் எடுக்காமல் அப்படியே எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.